ஹே கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிசி கேபினெட்ல இருக்க மெட்டல் பார்ட்ஸ்ல கை வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரியான ஷாக் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும். லைக் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எர்த் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கிறப்ப தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அந்த முக்கியமான விஷயம், நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெல் ஐக்கான ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு மெட்டல் பார்ட்ஸ்ல கை வைக்கும் போது எர்த் ப்ராப்ளம் எதனால வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, உங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் எர்த் கனெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்காம இருந்திருக்கலாம் மேபி. அதனால கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். மொதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பிளக்ல வந்து பாத்தீங்கன்னா 3 பின் இருக்கும். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா லைனு நியூட்ரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் எர்த் கனெக்ஷனுக்கானது. 3 பின்ல வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க 2 பார்த்தீங்கன்னா லைன் எர்த்து, மேலே இருக்க ஒரு பின் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் எர்த்து. இந்த கிரவுண்ட் எர்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுக்கல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. மேபி அது பழுதடைஞ்சிருக்கலாம், இல்லை அப்படின்னா லைன் எதுவும் துண்டிச்சிருக்கலாம். அதனால கூட உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எர்த்தானது வந்து பார்த்தீங்கன்னா செயல்படாமல் இருக்கும். நார்மலாக இதை எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒரு கம்பி, ஒரு ஒயரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி கேபினெட் வந்து கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெம்பரரி ட்ரிக்கு, ஓகேங்களா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங் கம்பி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கம்பி எடுத்துட்டு அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிருங்க. கனெக்ட் பண்ணிட்டு அந்த ஒயரை கொண்டாந்து உங்க கேபினெட்டுக்கு பின்னால் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்க்ரூவை கனெக்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா கிரவுண்ட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுரும். ஒன்ஸ் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கேபினெட்ல இருக்க மெட்டல் பார்ட்ஸ் எதுல கை வச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷாக்கிங் ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரி ஒரு ட்ரிக்கு, ஓகேங்களா. இதே இது பர்மனெண்ட் ட்ரிக் எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல எலக்ட்ரிஷியன் வர சொல்லி டோட்டல் ஹவுஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் எர்த் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க சொல்லுங்க. லைக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க சொல்லுங்க. இப்போ நான் சொன்ன ஃபர்ஸ்ட் ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா கேபினெட்டுக்கு பின்னால் இருக்க ஸ்க்ரூவில் கொடுக்க சொன்னா, அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து உங்களோட பிளக் பாயிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எர்த்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா one of the best way. So நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பற்றி தெரியும். அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 1.5 அந்த திக்னஸ் உள்ள ஒரு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் அதோட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பார்த்தீங்கன்னா கட்டாயான ஒயரோட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசி யூசஸ், அதனால நான் அந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். வாங்கிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ்ல 3 பின் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயரை கனெக்ட் பண்ணிட்டு அந்த ஒயரை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா போயாச்சு. வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் எர்த்துக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் அதுக்கான கம்பி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எர்த்து அடிச்சது. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா டேரெக்டாக எடுத்துட்டு போயிட்டு ஒயர் எடுத்துட்டு போயிட்டு அந்த கம்பி இருக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எடுத்து கண்டி கீழே ஊனிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பியோட வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டேன். இந்த கம்பி கீழே என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கம்பி எப்படியும் கொஞ்சம் அவ்வளோ நட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கறி உப்பு அதெல்லாம் போட்டு கிரவுண்ட் எடுத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இந்த ஒயரை கொண்டே அங்கே கனெக்ட் பண்ணப்பே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரும் கிரவுண்ட் எடுத்து.
நான் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணேன் அப்படின்னா, மேபி அது வந்து ரொம்ப நாள் நல்லா ஒர்க் ஆகாம கூட இப்போ வாய்ப்பு இருக்குது அப்படின்றக்காண்டி பக்கத்துலேயே கொஞ்சம் ஒரு சென்ட்ரிங் கம்பி எடுத்து அது கூட கனெக்ஷன் பண்ணிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஊனி பார்த்தீங்கன்னா வச்சுட்டேன். இதனால வந்து மேபி பழைய கம்பி எர்த்து கம்பி நமக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னாலும் இந்த சைடில் சென்ட்ரிங் கம்பி இருக்கும் பார்த்தீங்கன்னா அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் எர்த் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் ஆயிருக்கும் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணேன். அந்த முக்கியமான விஷயம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கனெக்ஷன்லாம் முடிச்சிட்டேன். ஆனால் அந்த எர்த் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ண இல்லையா, அதுக்காண்டி என்ன பண்ணேன் அப்படின்னா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் இருக்கு. அந்த லைட்டில் இருக்க ரெண்டு ஒயரையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நார்மலாக எப்போதும் போல பிளக் பாயிண்ட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்லுவப்ப லைட் இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் கொடுக்கலையே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எர்த் கனெக்ஷன் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்தாச்சு அப்படின்ட்டு. அதாவது லைனு நியூட்ரல் ரெண்டுலையும் கனெக்ஷன் பண்ணாலும் லைட் எரியும். அதே மாதிரி லைனு எர்த்து ரெண்டுலையுமே கனெக்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு லைட் எரியும். ஓகேங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் ட்ரிக் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எலக்ட்ரிசிட்டி பற்றி தெரியாத யாரும் வந்து பார்த்தா இந்த இதை வந்து பார்த்தா ட்ரை பண்ணாதீங்க. மேபி வந்து பார்த்தா ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே வந்து ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எலக்ட்ரிஷியன் இல்லை அப்படின்னா வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுறது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா சிபியில் வந்து பார்த்தீங்கன்னா எர்த் அடிக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள சின்ன ஒரு பயத்தை உண்டு பண்ணிகிட்டே இருக்கும். ஐயோ சாக்கடிச்சிருமோ, ஐயோ சாக்கடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரியே தோணும். எனக்குமே லைக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எர்த் கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எந்த பாடியில் வச்சாலுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்கிங் ப்ராப்ளம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல எலக்ட்ரிஷனாக பார்த்து எர்த் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். மேபி இந்த வீடியோ ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Love to all. See back next ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம்.